வெற்றி பேச்சு பேசி பாதி சொல்வான், நித்தம் சோறு பலவீதம் தின்று பல சின்னஞ்சிறுகதைகள் பேசி பிறர் மனம் வாட பல கொடுஞ்செயல்கள் செய்து கொடும் கூற்றுக்கு பின் இறை அளப்பின் வேடிக்கை மனித வினோதமே என்று இல்லாமல் இதை எல்லாரும் நீங்கள் பார்த்து கற்று தேர்ந்து தெளிய வேண்டும் என்று சிவாய நம என்று சிந்தித்து இந்த ஒரு 2 நிமிடத்தை என் குருநாதர் வாய்ப்பு அளித்தார். இப்போ எனக்கு இது புதியதல்ல. முகுந்தன் ஐயா அவர்களுடைய வீடியோவில் யூடியூப்பில் தான் பார்ப்பேன். அப்போவே இவ்வளோ அருமையாக பண்ணுறாரு, நம்ம ஒரு தடவை போயிடணும், அவர் கூப்பிட்டாலும் கூப்பிடாட்டும் நம்ம போகணுன்னு இறையனார் என்னை அழைத்து இங்கே நிப்பாட்டி இருக்கிறார். உங்களுக்கெல்லாம் பாதம் தொட்டு வணங்கி நமஸ்காரம் பண்ணுகிறேன். கற்றலின் கேட்ட நன்று. ஜோதிடர்கள் அனைவரும் ஒரு குடும்பம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆகையினால உங்கள் திருவடிகளை பணிந்து இந்த விழா சிறக்க இன்னும் உங்களுடைய ஆனந்தத்தை உற்சாகத்தை அள்ளி கொடுக்கும்படி உங்களை பணிவோடு வேண்டுகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
அரோகரா.
எருமையில் எரி விளையாடு முகமொன்று, ஈசருடன் ஞான மொழி பேசு முகமொன்று, குருமடியார்கள் வினை தீர்த்த முகமொன்று, குன்றொருப வேல் வாங்கி நின்ற முகமொன்று, மாறுபடு சுரரை வதைத்த முகமொன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும், மதி அருணாசலமாய் அமர்ந்த பெருமாளே, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாசலமாய் அமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கரகரா அரோகரா. வாய்ப்பளித்த முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கு திருவடி வடிந்து நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகே தன்னோ சண்முக பிரசோதயாது ஸ்வாஹா. முருகப்பெருமானுக்கு நெய்யினால் ஆகுதி கொடுத்து தூபதீப நைவேத்தியம். ஓம். முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே.